Hi dear friends, நான் தான் உங்களோட லோலிட்டா புலோகா. நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குற யாராக இருந்தாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தேவையான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ வந்து நான் போடுவேன். புதுசாக வந்திருக்கவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை டச் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்போ உங்களுக்கு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். கண்டிப்பாக அதை செக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். எனக்கு வந்து நம்ம ஹேர் கேர் வீடியோ தான் பார்க்குறோம். ஃபுல் விளாக் இதுக்குள்ளே இருக்குது. வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம்.
இதுதான் கையாந்திரை. இந்த ஒயிட் கலரில் பூ இருக்குது பார்த்தீங்களா? இதை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி ஹேர் பேக் பார்க்க போகிறோம். இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது எல்லாருக்குமே ஆக்சுவலாக கிடைக்கும். இது கிடச்சுன்னா கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி தடவுங்க. ஹேர் இதுதான் அந்த ஹேர் பேக்.
செடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து இது தனித்தனியாக பார்ட்ஸ் பார்ட்ஸாக பிரித்து வச்சுட்டேன். இது வந்து கையந்தரன்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, கரிசலாங்கண்ணிட்டு. இது நல்லா யூஸு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒயிட் கலரில் பூ பூக்கும். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி 2 கொத்து கருவேப்பிலை நான் போட்டிருக்கேன். நம்ம முடி வந்து வேர்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும், நல்லா வளர்ச்சி கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகும். கரிசலாங்கண்ணி வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம முடி வந்து கருப்பாக இல்லாமல் இருக்கு இல்லையா, அந்த ஒயிட் முடியெல்லாம் கொஞ்சம் வந்து டார்க்னஸ் ஆகும், செம்பட்டையாக உள்ள முடியெல்லாம் டார்க்னஸ் ஆகுங்கிறனால யூஸ் பண்ணுறது. இது கிளவெடிப்பு இதெல்லாம் யூஸ் பண்ணுறது. கிளவெடிப்புக்கு போகிறதுக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். இது கிடச்சுன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்து கிரைண்ட் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டு எனக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நான் அரைச்சிருக்கேன். எனக்கு தண்ணியாக இருந்தால் எனக்கு போதும்னு நினச்சி நான் அரைச்சிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து முடி வந்து இடுக்கு முடி அதிகமாக இருக்கும். அதனால் வந்து எனக்கு உள்ளேருந்து வேர்க்குள்ளே போகணுங்கிறதுக்காக நான் தண்ணியாக அரைச்சிருக்கேன். உங்களுக்கு தண்ணி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணியை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஸ்கிப் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து ஒரு டார்க்காக திக்காக அரைச்சி வச்சு நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இது வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து தலையில் வந்து சிக்கு இருக்கக்கூடாது. என் கையில் உள்ள ரிங்லாம் கழட்டிடும் ஃபஸ்ட்டு. ஏன்னா இது கருப்பாயிடும் கையில் நம்ம தேய்க்கும் போது. இது இப்படி தான் நான் வந்து தண்ணியை எடுத்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்களும் இதே மாதிரி எடுத்து வச்சு நல்லா வந்து ஃப்ரீடமான உள்ள இடத்துல வந்து வெயிலில் படுற மாதிரி இருந்து தலைக்கு தடவிக்கோங்க. இது தண்ணியாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து தலைக்கு இது தடவும் போது லைட்டாக நான் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து தலையில் வந்து நான் எண்ணெய் தடவிட்டேன். சிக்கு இல்லாமல் தான் இருக்குது. என் தலை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் என் தலையில் சிக்கு இல்லைன்னு. நல்ல சதும்பரம் வந்து நான் தலையில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இது உண்மையாகவே நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது நல்லா உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். கொடுத்துச்சுன்னா எனக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுவீங்க, அக்கா நெக்ஸ்ட்டு வீடியோ ஏதாவது இருந்தால் எனக்கு போடுங்க, நான் உங்களோட யூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. அழகாக இப்போ வந்து நான் என்ன பண்ணேன்னா ரெண்டாக வாகாக பிரிச்சுக்கிட்டு உங்களுக்கு சிக்கு இல்லாமல் நான் காட்டுறேன் பாருங்கள். எனக்கு உங்களை பார்க்கும்போது தெரியும் இடுக்கு இடுக்காக முடி இருக்குன்னு. இந்த கிளவெடிப்புக்காக தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து நான் இப்போ வந்து வெயில் அடிக்குதுன்றனால இப்போ நான் தடவுறேன். இது வந்து மழை காலத்தில் என்னால் தடவ முடியாதுனால இப்போ வெயில் காலத்தில் தடவுறேன். நம்ம 10 விரல்களை வச்சு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த வேரில் படுற மாதிரி நல்லா கையில் நம்மளே மசாஜ் பண்ணுவோம் இல்லையா, நமக்கே அந்த ஒரு இது ஃபீல் தெரியும். அந்த மாதிரி வந்து மசாஜ் பண்ணுங்கள். மசாஜ் பண்ணி நல்லா நம்ம ஒரு கூலிங்ஸ் தலையில் வந்து நமக்கு ஒரு கூலிங்காக இருக்கிறது நமக்கே தெரியும், நம்மளே அதை ஃபீல் பண்ணுவோம். நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா தெரியுதா உங்களுக்கு நான் எப்படி தடவி இருக்கேன்னு கையெல்லாம் பாருங்கள். இது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா கருப்பாக மாறிடும் நம்ம கையில். நல்லா நான் வெயிலில் உட்காந்து தான் தடவுறேன். செம்மையாக இருக்கும் இது, ரிசல்ட்டு கொடுக்கும். ஒன் டைம் மட்டும் பண்ணிவிட்டு ரிசல்ட் கொடுக்கலன்னு சொல்லக்கூடாது. வீக்கில் ஒன்ஸ் தேய்ச்சி குளிங்க. இது வந்து வயல் சைடு தான் இது அதிகமாக இருக்கும். இது நான் வந்து வீட்டிலே செடியாக வளர்க்குறேன். இது செடியாக வளர்த்து இப்போ தான் அது வளர்ந்துட்டு இருக்குது. நான் அதை பட் அதில் வந்து நான் பறிக்கலை, வந்து பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு அக்கா வீட்டிலேருந்து நான் பறித்து தான் எடுத்துகிட்டு வந்து பண்ணுறேன். இது செம்ம யூஸு. குளிச்சுட்டு வந்து அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் ரிசல்ட்டு காட்டுறேன். தலை எனக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். குளித்து முடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நான் லைவில் ஏதோ உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னோடய கேமரா குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்குது, ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. குளித்து முடிச்சிட்டேன். குளித்ததுக்கப்புறம் அந்த இலையெல்லாம் நம்ம தலையில் வந்து லைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் வந்து பயப்படாதீங்க. அந்த இலை வந்து நம்ம தலையை தோட்டினதுக்கப்புறம் போய்டும். ரொம்ப அழுத்திலாம் தோட்டாதீங்க, சும்மா நார்மலாக டச்சப் பண்ணி எடுங்க. பஞ்சில் வந்து எப்படி டச் பண்ணுவோம் அந்த மாதிரி டச் பண்ணி எடுங்க. இது நல்லாவே ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். என்னோடய ஹேர் வந்து செம்மையாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு நான் பிக் வந்து இது வந்து அட்டாச் பண்ணுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து ஒரு மாதிரி உங்கள் பிளாக்லாம் போன மாதிரி தெரியும். நான் வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு போய் இடையில வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ணலை. எதனால் பண்ணல, இப்போ மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுனால நான் பண்ணலை. என்னோடய ஹேர் வந்து நார்மலாகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எதனால நான் எந்த ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணாலுமே ஹேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணும், பண்ணாமலாம் இருக்காது. நார்மலாகவே நான் ஷாம்பு போட்டு குளித்தாலுமே என்னோடய ஹேர் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து வீக்கில் வந்து எனக்கு ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி நான் குளிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம தலைக்கும் ரொம்ப குளிர்ச்சி இல்லையா, அதனால் செம்மையாக இருக்கும், ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி செக் பண்ணிட்டு எனக்கு வந்து செக் பண்ணிட்டு வந்து எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஒரு தடவை பண்ணிவிட்டு ரிசல்ட் இல்லைன்னா சொல்லக்கூடாது. ஆக்சுவலாக ஒரு 3 டேஸ் இல்லைனா 4 டேஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். வீக்கில் ஒன்ஸ் யூஸ் பண்ணுங்கள். சரி, நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் 190லேயே நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச வீடியோலாம் நான் போடுவேன். யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். அடுத்து உங்களுக்கு ஹேர் பேக் ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை நான் பார்க்குறேன். Thanks for வாட்சிங். Love you to all.